ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா பெரியவரின் ஜென்ம நட்சத்திர நாளான வைகாசி அனுஷ தினத்தில் மகா பெரியவரின் பல அரிய புகைப்படங்களை இந்த பதிவின் மூலம் சமர்ப்பித்து மகிழ்கின்றோம். காஞ்சி மகா பெரியவருடனான தங்கள் அனுபவங்களை விவரிக்கும் போது பக்தர்களுக்கு நா தழுதழுக்கும், கண்கள் பனிக்கும், உடல் சிலிர்க்கும். முழுக்க முழுக்க நம்முடனே இருந்து நாம் அவரை எப்போதும் பார்க்கும்படியே வாழ்ந்து அதே சமயம் தொடர்ந்து தவத்தில் ஆழ்ந்திருந்த அதிசயமான தபஸ்வி அவர். அவரை கண்டவர்களுக்கு நாம் தெய்வத்தை நேரில் கண்டோம் என்னும் நெகிழ்ச்சி கலந்த நிறைவு இருக்கின்றது. அவரை காணாதவர்களுக்கும் அவர் தங்களுடனேயே இருந்து வழி நடத்துகின்றார் என்னும் நம்பிக்கை இன்னும் இருக்கின்றது. இரண்டுமே சத்தியம்தான் அவரை போலவே. காஞ்சிபுரம் என்றவுடன் நமது அனைவரது சிந்தனைக்கும் முதலில் நிற்பது ஸ்ரீ காமாட்சி அம்மனும் மகா பெரியவரும் தான். அதற்கு பிறகுதான் காஞ்சிபுரம் பட்டு, காஞ்சிபுரம் இட்லி, சிற்பங்கள் இவை அனைத்தும். தினமான இன்று ஸ்ரீ காஞ்சி மகா சுவாமிகளின் சோடச நாமாவளியை பாராயணம் செய்வோம். ஓம் ஸ்ரீ மகாகணபதி ஸ்வரூபாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாத்மஜாய நமக. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி கற்பத்ரூதாய நமக. ஓம் ஸ்ரீ அனுராதா பவாய நமக. ஓம் ஸ்ரீ வைத்தியநாதாய நமக. ஓம் ஸ்ரீ அத்வைத சிகராய நமக. ஓம் ஸ்ரீ வேதமந்திரப்பிரியாய நமக. ஓம் ஸ்ரீ காஷ்டமௌனப்பிரியாய நமக. ஓம் ஸ்ரீ சச்சிதானந்தாய நமக. ஓம் ஸ்ரீ சரணாகத வத்சலாய நமக. ஓம் ஸ்ரீ க்ஷிப்ர பிரசாதனாய நமக. ஓம் ஸ்ரீ பாதயாத்ரா பிரியாய நமக. ஓம் ஸ்ரீ துளசி பில்வ பிரியாய நமக. ஓம் ஸ்ரீ காஞ்சி கஷேத்திர நிவாசாய நமக. ஓம் ஸ்ரீ பிரத்யக்ஷ பிரம்மஸ்வரூபாய நமக. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாஸ்வாமினே நமோ நமஹ. நமது தேசத்திலே எத்தனையோ உன்னத புருஷர்கள் இருந்தார்கள், இருக்கின்றார்கள். தாம் ஒரு மத தலைவர், மடாதிபதி, உலகமெல்லாம் புகழும் பேறு பெற்றவர் என்கிற படாடோபம் கடுகளவும் இல்லாது ஏழையிலும் ஏழையாக மாட்டுத் தொழுவத்தில் கிணற்றடியில் கட்டாந்தரையில் இருந்த ஒரு மகான் எங்காவது உண்டா? பணத்தை தொடாத ஒரு தெய்வ புருஷர் உண்டா? பார்த்திருக்கிறோமா? இனிதான் பார்க்க போகிறோமா? இல்லை இல்லை என்று அழுத்தமாக யோசிக்காமலேயே சொல்ல முடிகிறதல்லவா? அதுதான் மகா பெரியவர். சாஸ்திரம், சங்கீதம், உளவியல், பலமொழி, சகலகலா வல்லுனர், சரித்திர ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானம் மெய்ஞானம் இரண்டுமே அறிந்த வல்லுனர் ஒருவர் உண்டென்றால் அது மகா பெரியவர்தான். அவர் வாழ்ந்த காலத்திலும் சரி, இன்றளவும் சரி, மகா பெரியவர் பற்றி பேசாதவர்கள், சொல்லாதவர்கள், காதவர்கள், புகழாதவர்கள் கிடையாது. ஏன் அப்படி ஒரு விசேஷம் அவரிடம்? ஒரு வார்த்தையில் சொல்லுவதாக இருந்தால் அவர் ஒரு நடமாடும் கடவுளாக இருந்தார். இவ்வளவு சாதாரணமாக, எளிமையாக, அமைதியாக பார்த்தாலே ஒரு சிறந்த பக்தி வரும்படி தோன்றிய மகான் அவரல்லவோ?
ஒரு சமயம் எங்கோ வெளியே ஒரு இடத்தில் முகாம். அன்று மகா பெரியவா மௌனம் இல்லை, என்னவோ கொஞ்சம் உற்சாகமாகவே காணப்பட்டார். இரவு நேரம் நெருங்க நெருங்க கொசுக்கள் கூட்டமாக படையெடுத்து வந்தன. அனந்த சயனம் பண்ணும் பெருமாள்தான் கொசுன்னு நினைச்சுட்டேன்னா பகவத் ஸ்மரணையோடு தூங்கலாம் என்று எல்லோரையும் கொசுக்கடிக்கு தயார் செய்து சமாதானம் செய்வாராம். இப்படி எந்த கஷ்டத்தையும் நகைச்சுவை ததும்ப சரி செய்துவிடும் சாதுரியமும் சமயத்திற்கேற்ப நகைச்சுவையும் பெரியவாளிடம் அனுபவிக்க முடியும். ஒரு சமயம் ஒரு முகாமில் நீண்ட உபன்யாசம் நடந்து கொண்டிருந்தது. பெரியவாளும் வீட்டிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தார். உபன்யாசகருக்கு உற்சாகம், பெரியவாளே தன்னுடைய பிரசங்கத்தை அனுபவித்து கேட்கிறாளே என்று. ஒரு வழியாக உபன்யாசம் முடிந்தது. பிரசங்கி பெரியவாளை நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் பெற அருகில் வந்தார். உடனே பெரியவர், சாக்கு கிடைச்சதுன்னு நன்னா ரொம்ப நேரம் சொன்னையா, நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ என்று பிரசங்கி கொஞ்சம் தயங்கினார். என்ன பதில் சொல்வது என்று விழித்தார். அவரது நிலையை புரிந்து கொண்டு பெரியவாளே, நீ உட்கார்ந்துட்டு இருந்தது ஒரு சாக்கு மேலே, அந்த சாக்கை சொன்னேன் என்று தமாஷ் பண்ணினாராம். அந்த பிரசங்க மேடையில் ஜமக்காலம் இல்லை. கோணி சாக்கை மடித்து விரித்துதான் பிரசங்கி உட்கார்ந்திருந்ததை கவனித்து பெரியவாள் சொன்ன சமயோஜித ஸ்லேடை இது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஜெகத்குருவே சரணம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. அனுஷ சங்கராச்சரணம். அன்பர்கள் அனைவரும் இந்த பதிவின் மூலம் ஸ்ரீ மகாபெரியவரின் பல அரிய புகைப்படங்களையும் கண்ணார கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர. அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.